இப்போ வந்து நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா நிறைய வீடியோ ஃபோட்டோஸ் எல்லாமே எடுப்பேன். எல்லாம் உங்களுக்காக தான். வீடியோ வந்து அப்லோடு போடுறதுல ஒரு சோம்பேறித்தனம், அது என்னன்னே தெரியல. இப்போ மட்டும் இல்லை, நான் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பித்த புதுசில் இருந்தே வீடியோஸ் எல்லாம் நான் நிறைய எடுப்பேன். ஏன்னா வந்து மேக்ஸிமம் நாங்கள் எங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய பீச்சு இந்த மாதிரி நிறைய இடத்துக்கு போவோம். கடற்கரை சைடில் இருக்கிறதுனால கோயில் அந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் போவோம். போகும்போதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட வீடியோ தான் எடுக்கணும் அப்படின்னு இல்லாமல் எனக்கு கண்ணில் பட்டது, எனக்கு மனசுக்கு பிடிச்சது அப்படின்னு எல்லாத்தையும் ஷூட் பண்ணுவேன். ஆனால் அதை வந்து உங்கள் பார்வைக்கு கொண்டு வர்றதுக்கு தான் ரொம்ப ரொம்ப லேட் ஆகிருது. அது யானே தெரிய மாட்டேங்குது. கிட்டத்தட்ட கோயிலுக்கு போய் ஒரு மாதம் ஆக போகுது. இல்லை முடிஞ்சிட்டு ஒரு மாதம் முடிஞ்சிடுச்சு. மருவத்தூருக்கு மாலை போட்டு போயிட்டு வந்து அதில் உள்ள வீடியோஸ்கள்லாம் இன்னும் நிறையவே இருக்குது. அதாவது கெட்டு செலுத்தி முடித்ததும் புற்று கோயிலில் வந்து சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வர்றது வரைக்கும் தான் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி காமிச்ச வீடியோ. அதுக்கு போகிறவுக்கு அது பக்கத்தில் பார்க் இருக்குது பார்த்துங்க, குழந்தைங்க விளையாடுறதுக்கு அப்படின்னுட்டு நிறைய விளையாட்டு இதுகள் இருக்குது, உபகரணங்கள்லாம் இருக்குது.
விடு விடு, அதை விடு, அப்பதான் வர முடியும்.
ஆனால் பெரியவங்க அதில் வந்து பெரியவங்க விளையாடுறதுக்கும் ஊஞ்சல் அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது.
அவ்வளோதானா? இன்னொரு ரவுண்டு விளையாடு போ.
முன்னமெல்லாம் போனால் நான் விளையாட தான் செய்திருக்கேன். ஆனால் இப்போமெல்லாம் விளையாடுறதில்ல. அது ஏன்னு தெரியல. நம்ம பசங்க கொஞ்சம் வளர்ந்ததுனால இனி என்னத்த விளையாட்டு அப்படின்னு ஒரு சோர்வு வந்துட்டோ என்னமோ தெரியல.
அவ்வளோ பயம் இருக்காது. ஆ ஆ அதுனா அப்படி இல்லை, ஒத்தையில இருக்கும், நம்ம கீழே விழுந்துருமோன்னு பயமா இருக்கும்.
பெரியவங்க சிறியவங்கன்னு எல்லாருமே விளையாடுனாங்க. ஓகே, இந்த விளையாட்டு இந்த இது தாண்டி அதுக்கப்புறம் இன்னமும் நிறைய பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஐட்டம்ஸ் வீடியோலாம் இருக்குது. இதில் வந்து நாங்கள் வந்து வேடிக்கை பார்த்துட்டு, இது வந்து என்னுடைய சொந்தக்கார பிள்ளைக்கு பிள்ளை, ஓகேவா, அந்த பிள்ளை வந்து விளையாடிக்கிட்டு இருந்ததை நாங்கள் பார்த்து ரசிச்சுக்கிட்டு நானும் எங்கள் அக்கா ஒருத்தங்களும் இருந்து கதை பேசிக்கிட்டு இருந்தோம். இந்த டைமில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் நடந்து பார்த்தீங்க. அதாவது நான் மொபைலை வச்சு வீடியோ எடுக்கிறது தெரிஞ்சுக்கிட்டு ஒரு குட்டி பையன் வந்தான் எங்கள் பக்கத்தில் வந்து நின்று அவன் அவன் பண்ணக்கூடிய அட்டகாசங்கள்லாம் வேற லெவலு. ஏன்னா அவனை நாங்கள் வீடியோ எடுப்போம் அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணத்தில் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு போஸ் கொடுத்தான். அதை நினச்சி நினச்சி இன்னைக்கு வரைக்கும் எனக்கு சிரிப்பு தாங்க முடியலை. அவன் என்னென்ன சேட்டைகள்லாம் பண்ணுறான் அப்படின்னு கண்டிப்பாக இந்த மா பார்த்துக்கிட்டே இருங்க, வீடியோ வரும், நிறைய வரும். ஓகேவா?
மண்ணிலே வண்டி ஓட்டுவாவே. ம், வண்டி எங்க ஓடுவு?
ஓடிடுவோம். இங்க வாணி வந்து நின்று ஊதிக்கிட்டு இருந்தா அப்புறம் ஓடு.
நிறைய விளையாட்டு ஜாமான் வாங்கி கொடுத்துருக்காவ.
ரெண்டு பேரும் வந்துட்டு
ஆ ஆ மூணு.
யாருக்கும்
ஊது ஊது. இதுல வா, இதுல வா. டேய்,
இங்க திரும்ப, இங்க திரும்ப.
இங்க பாத்து, இங்க பாத்து. அதுல நில்லு. நீ இங்க வா, ஊது ஊது.
ஊது ஊதியா? அது ஊத மாட்டேங்க.
அது குர்ரு
அழகா ஊதி இருக்கான்.
ஊத மாட்டேங்க. நீ வாநீரை உள்ள விடக்கூடாது, துப்பக்கூடாது என்ன? ஏய்
கீழே விழுந்துறாத. இங்க வா. அரே அங்க விழுந்துறாத.
இங்க வா, இங்க வா.
இங்க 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 வா, இங்க வா. கீழே விழுந்துறாத.
டேய் விழுந்துறாத, இங்க வா.
உங்க தம்பி கீழே இறங்க சொல்லு.
அப்ப இது யாரு? இது யாரு?
பார்த்தீங்களா பசங்களோட சேட்டையை? அவன் ஒத்தைக்கு இருந்து விளையாடுனே காணாயின்னுக்கிட்டு அவனுக்கு துணைக்கு ரெண்டு பேரை கூட்டிகிட்டு வந்து எங்களுக்கு நல்ல டைம் பாஸ் பண்ணிட்டு போயிட்டான். இதுக்கு பிறகு கிளம்பி நாங்கள் எல்லோரும் சாப்பிட இடத்துக்கு வந்துட்டோம். இங்கே நம்ம போகிறதுக்கு முந்தியே இலையெல்லாம் போட்டு தண்ணியெல்லாம் ஊற்றி கூட்டெல்லாம் வச்சு வச்சுருக்கோம். நம்ம போய் இருந்ததும் சாப்பாடு பரிமாறிடுவாங்க எல்லாத்துக்குமே. சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார், ரசம், மோர் அப்படின்னு இருக்கும். கூட்டும் ரெண்டு மூணு கூட்டு வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு பிறகு நம்ம வந்து பர்ச்சேஸ் தான் பண்ணணும். பர்ச்சேஸ் பண்ணலாம் வாங்க.
எவ்வளவா?
நான் அந்த கோயிலுக்கு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே மாலை போட்டு போகிறேன். நிறைய பண்டங்கள் இருக்குது. ஆனால் அதில் முக்கியமானது இந்த அல்வா. பார் பாராக இருக்கும் பார்த்துங்க அல்வா. இது வந்து இப்போ டப்பாய்க்குள்ளெல்லாம் கட் பண்ணி வச்சு விற்கிறாங்க. முன்னமாக அப்படி இல்லை, நம்ம கேட்கும்போது மட்டும்தான் கட் பண்ணி கொடுப்பாங்க. பெரிய பெரிய பார் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க பார்த்தீங்களா. சுத்த டேஸ்ட்டு நல்லாவே இருக்காது. வயிற்றால போனே தான் மிச்சம். இப்போ வாங்குறதே கிடையாது.
பொம்மை கடை, பொம்மை கடை, பொம்மை பொம்மை பொம்மை.
ஆ வாங்கியாச்சா? அச்சி அச்சி பாக்கேன்.
நான் இது ரெண்டு சீசன் தெரியும். நீர் வேற என்ன ஒரு டஜனா எண்பது ரூபாய். ஒரு டஜன் எண்பது ரூபாய்.
என்ன
ரெயின் ட்ராப்ஸ் நல்லா தான் இருக்கும் அது.
இது? அந்த அந்த அதுவா நான் இருக்கேன் கிராஸ் அடிக்கு
ஆ அந்த அது பர்பிள் கலர் வாங்கலாம்னு நினைக்கிறேன்.
வாங்கி போடுவேன் அண்ணா. போடுவேனா போ வாங்கு.
பர்பிள் கலர் பர்பிள் கலர்ல ஒரு ட்ரெஸ் எடுக்க வேண்டியது இருக்குமே.
ஆ
என்ன எத்தனை?
இங்க பாருங்க, முதல்ல வளையல் வளையல் வாங்குறது கொண்டு இல்லை.
ஒரு டஜன் தானா?
அவ என்ன சொல்லிட்டு இருக்கா தெரியுமா? வளையல் வாங்கினா அதுக்கு மேட்சிங்கா ட்ரெஸ் எடுக்கணும்.
ஆமா எடு. வேணா வாங்கு.